Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டையாக இருந்தால் அவர் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கான பணிகள் தீவிரம் நடந்துட்டு. ஸோ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அமைச்சரை வேலுமணி சந்தித்து ஒரு சில ஆவணங்கள் கொடுத்ததா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா அமித்ஷாட்ட வந்து தொலைபேசி மூலமா பேசி ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டிஷன், நான் தான் பொதுச்செயலாளரா இருப்பேன், அதுக்கு உங்களோட ஆதரவு தேவைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பட் டெல்லியும் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்காங்க. அதே மாதிரி சசிகலா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கணுன்ற மாதிரி இன்னொரு கோரிக்கை. எடப்பாடி பழனிசாமி முக்கியமான கோரிக்கை, அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் இருக்கக்கூடாது, கொங்கு மண்டலத்தில் எனக்கு இடைஞ்சலா இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது நான் மோடிட்ட சொல்கிறேன். ஸோ இதை தவிர்த்து நம்மகிட்ட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கூட்டணி வச்சுக்கலான்ற ஒரு முடிவு கொண்டாங்க. அது பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு ஆபாசமாக பேசுறதுக்கு முக்கியமான காரணம், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டு செல்லூர் ராஜு மேலே அடுக்கி வச்சிருந்தார். அதிமுக தோல்விக்கு செல்லூர் ராஜு தான் காரணம்ன்ற மாதிரி. ஆனால் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா வச்ச நபர் பார்த்தீங்கன்னா மதுரையில் வரும்போது குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கவரில் போட்டு எல்லா ஆதாரம் கூட கொடுத்துருக்காரு. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா விவி ராஜலப்பா, ஆர்பி உதயகுமார் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அன்பு கட்டளை இட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் பொய், அதாவது டாக்டர் சரவணன் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பு செல்லூர் ராஜு தரப்பு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த எம்பி எலெக்ஷன்லாம் ரொம்ப உழைச்சவரே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு தவிர்த்து மித்த ரெண்டு பேரும் வரவே இல்லை. விவி ராஜப்பா, ஆர்பி உதயகுமார் வரவே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே வந்து செல்லூர் ராஜு காலி பண்ண பார்க்குறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஆபாசமாக நம்ம அந்த ஃபோன் உரையாடலாம் நம்ம கேட்டோம். ஸோ செல்லூர் ராஜு மேலே நடவடிக்கை எடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா நடவடிக்கையெல்லாம் எடுக்க வாய்ப்பில்லை. ஆனால் இவங்க மதுரையில் இருக்க விவி ராஜலப்பா, உதயகுமார் பார்த்தீங்கன்னா காலி பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இருக்கார். அதாவது இந்த மதுரை மாநகர மாவட்ட செயலர் பதவியை தூக்கிட்டு ஒரு மாநில தலைவர் பொறுப்பு ஏதாச்சும் ஒன்று மேலே இருக்கும்ல, இந்த பொதுக்குழு உறுப்பினரில், ஸோ ஏதாச்சும் செய்தி தொடர்பாளர், இந்த மாதிரி சின்ன சின்ன பதவிகள் இருக்கும். அதை கொடுத்து எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜா காலி பண்ணுற ஒரு நோக்கத்தில் இவங்க இருக்காங்க. பட்டு செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே வந்து ஜெயலலிதா அவங்க புகைப்படத்தை தான் பாக்கெட்டில் வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாருன்னா சசிகலா புகைப்படம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. செல்லூர் ராஜு தீவிரமான ஓபிஎஸ் சசிகலா ஆதரவுன்ற மாதிரி இப்போ பேச்சுக்க போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.